ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு variety rice தான் பார்க்க போகிறோம். அதாவது சின்ன வெங்காயம் பூண்டு வச்சு ஒரு சிம்பிளான ஒரு variety rice, ரொம்ப ஆரோக்கியமானது கூட. நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இப்படி செஞ்சு சாப்பிடும் பொழுது நமக்கு வயிறு ஃபுல்லாக நல்லா க்ளீன் ஆகும் பாருங்கள். ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படமில்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா நான் குக்கரில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ உள்ள பசங்க பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு இதெல்லாம் எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்ம இப்படி ஒரு variety rice மாதிரி செய்யும் பொழுது அதில் அந்த வெங்காய பூண்டு ஸ்மெல்லே இருக்காது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 சின்ன பச்சை மிளகா எடுத்திருக்கேன், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பூண்டு இவ்வளோ வேண்டாம் அப்படின்னா பாதி அளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த சாதத்தில் பார்த்தீங்கன்னா பூண்டோட வாசனையும் வெங்காய வாசனையும் சுத்தமாக வராது. ஏன்னா இதில் வந்து நம்ம நெய்யும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம இந்த சாதத்தை பண்ண போகிறோம். நெய்ச்சோறு மாதிரியே தான் இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும் பாருங்கள். நான் வந்து 1 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா பொன்னி ரைஸு 250 கிராம் இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் அரிசிக்கு எவ்வளோ தண்ணி சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு அந்த அரிசி எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கர்நாடகா பொன்னி ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 1 கப் எடுக்கிறோம்னா அதுக்கு 4 கப் வாட்டர் கண்டிப்பாக ஊற்றணும். என்றைக்குமே variety rice இதுன்னு இல்லை, எல்லாமே பிரியாணி, நெய்ச்சோறு இப்படி variety rice பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலே அதை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் அந்த அரிசியை ஊற வைங்க. இப்போது நான் வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன், சின்ன ப்ரெஷர் பேனில் தான் வைக்க போகிறேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யும் நல்லெண்ணெயும் ஏன்னா வெள்ளைப்பூடு உங்களுக்கு சூடு, அதே சமயத்தில் இந்த நெய்யும் அந்த நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ ரெண்டுமே ஈக்குவல் பண்ணிக்கும். உங்களுக்கு அந்த பூண்டுடைய வாசனையே இருக்காது பாருங்கள். அந்த நல்லெண்ணெயும் நெய்யும் சேர்ந்து அந்த பூண்டோட வாசனையே எடுத்துரும் உங்களுக்கு. கொஞ்சமாக கடுகு உளுந்தம் போட்டு பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகம் போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த வெங்காயம் அந்த பூண்டு ரெண்டையும் நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அந்த பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. ரொம்ப அடிஷ்னலாக எந்த ஒரு வாசனைக்கு எந்த ஒரு இதுவும் சேர்க்க வேண்டாம், இதுவே சரியாக இருக்கும் பாருங்கள். பிள்ளைகள் வந்து உங்களுக்கு திகட்டாமல் இருக்கும் இது சாப்பிடும் பொழுது. நீங்கள் எப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ கேரளா ஸ்டைலில் பருப்பு வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் தால்சா சொல்லுவாங்களா, மட்டன் பருப்பு போட்டு வைக்கிற குழம்பு அல்லது gravy, chicken gravy, mutton gravy அல்லது முட்டை குழம்பு எதுனாலும் இதில் வந்து நீங்கள் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக தான் இருக்கும். நெய்ச்சோறுக்கு என்னென்ன இது வைப்பீங்களோ அதே சைட் டிஷ்ஷை இதுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணீர் சேர்த்து நான் ஊற வச்சுருந்தேன். இந்த அரிசியை நல்லா களைஞ்சிட்டு, அதாவது 1 கப் கர்நாடகா பொன்னி ரைஸுக்கு 4 கப்பு தண்ணி சேர்த்து ஊற வச்சுருந்தேன். அதை தான் இப்போ ஆட் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். இதுவே போதுமானது இந்த உப்பு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும். நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், குக்கரில் லிட்டை போட்டு மூடிடுங்க. எப்போதும் போல் நீங்கள் உங்கள் குக்கருக்கு எவ்வளோ விசில் வைப்பீங்களோ அதே மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. வெரைட்டி ரைஸை நம்ம ஊற வச்சு நம்ம குக் பண்ணுறதுனால நார்மலாக எப்போதும் விடுற விசிலை விட ஒரு விசில் குறைச்சே வச்சுக்கிடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே 4-5 விசில் வைப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா 3 விசில் தான் வச்சு எடுத்திருப்பேன். நல்லா இதை என்ன பண்ணுங்கள், நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை திறந்து பார்க்கும் பொழுது இந்த ரைஸ் ஆனது நல்லா உதிர உதிர இருக்கும். அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த கர்நாடகா பொன்னி ரைஸோடைய இதே அப்படி தான் நல்லா பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிரியாணிக்கெல்லாம் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய்ச்சோறு, பிரியாணி, வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் இந்த கர்நாடகா பொன்னி ரைஸு அருமையாக இருக்கும். என்றைக்குமே நீங்கள் variety rice பண்ணுறீங்கன்னா குக்கரில் வைக்கும் பொழுது இதில் ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், குக் பண்ணி முடிச்சு இப்படி குக்கர்லேருந்து நீங்கள் எடுக்கும் பொழுது வேறு ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. வெரைட்டி ரைஸை பொறுத்த வரைக்கும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றும் பொழுது அந்த அரிசி வந்து அந்த ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று சேராது. அதே போல் உதிர உதிரவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் குக்கர்லேயே வைக்கும் பொழுது அது என்ன ஆகும்னா கட்டி சேர்ந்துடும். இது பாருங்கள், நான் உடனே இன்னொரு ஒரு அகலமான ஒரு பாத்திரத்துக்கு இந்த ரைஸை மாற்றிட்டேன். சூப்பராக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா பூண்டோட ஸ்மெல்லும் சரி, சின்ன வெங்காய ஸ்மெல்லும் சரி சுத்தமாக வரல. பசங்க அழகாக விரும்பி சாப்பிடுவாங்க. பிகினர்ஸ் என்றைக்குமே நீங்கள் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உப்புமே கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். இதுக்கு வந்து கேரளா ரைஸ் பருப்பு பார்த்தீங்கன்னா நான் அந்த பருப்பு வேக வச்சு அதில் காயப்பொடி கொஞ்சம் உப்பு சேர்த்து மஞ்சள் பொடி சேர்த்து மிளகா வத்தல், தேங்காய், ஜீரகம் அரைச்சி போட்டு செய்கிறது தான் கேரளா ஸ்டைல் பருப்பு. அதை தான் இதுக்கு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா நான் தாளிப்பு வடகம், அதாவது சின்ன வெங்காய வடகம் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.